யோபு அதிகாரம் முப்பத்தி ஒன்பது. வரையாடு ஈனும் பருவம் தெரியுமோ? மான் குட்டியை ஈனுதலை பார்த்ததுண்டா? எண்ண முடியுமா அவை சினையாயிருக்கும் மாதத்தை? கணிக்க முடியுமா அவை ஈனுகின்ற காலத்தை? குனிந்து குட்டிகளை அவை தள்ளும், வேதனையில் அவற்றை வெளியேற்றும். வெட்ட வெளியில் குட்டிகள் வளர்ந்து வலிமை பெறும், விட்டு பிரியும், அவைகளிடம் மீண்டும் வராது. காட்டு கழுதையை கட்டற்று திரிய செய்தவர் யார்? கழுதையின் கட்டுகளை அவிழ்த்தவர் யார்? பாலை நிலத்தை அதற்கு வீடாக்கினேன், உவர் நிலத்தை அதற்கு உறைவிடமாக்கினேன். நகர அமளியை அது நகைக்கும், ஓட்டுவோன் அதட்டலுக்கும் செவி கொடாது. குன்றுகள் எங்கும் தேடும் மேய்ச்சலை, பசுமை அனைத்தையும் நாடி அலையும். காட்டெருமை உனக்கு ஊழியம் செய்ய விரும்புமா? உன் தொழுவத்தில் ஓரிரவேனும் தங்குமா? காட்டெருமையை கலப்பையில் பூட்டி உழுதிடுவாயோ? பள்ளத்தாக்கில் பரம்படிக்க அது உன் பின்னே வருமோ? அது மிகுந்த வலிமை கொண்டதால் அதனை நம்பியிருப்பாயோ? எனவே உன் வேலையை அதனிடம் விடுவாயோ? அது திரும்பி வரும் என நீ நம்புவாயோ? உன் களத்திலிருந்து தானியத்தை கொணருமோ? தீக்கோழி சிதறடித்து நகைத்திடும். ஆனால் அதன் இறக்கையிலும் சிறகுகளிலும் இரக்கம் உண்டோ? ஏனெனில் மண்மேலே அது தன் முட்டையை இடும், புழுதி மேல் பொறிக்க விட்டுவிடும். காலடிப்பட்டு அவை நொறுங்குமென்றோ காட்டு விலங்கு அவைகளை மிதிக்குமென்றோ அது நினைக்கவில்லை. தன்னுடையவை அல்லாதன போன்று தன் குஞ்சுகளை கொடுமையாய் நடத்தும். தன் வேதனை வீணாயிற்று என்று கூட பதறாமல் போம். கடவுள் அதை மதிமறக்க செய்தார், அறிவினில் பங்களித்தார் இல்லை. விரித்து சிறகடித்து எழும்பொழுது பரியோடு அதன் வீரனையும் பரிகசிக்குமே. குதிரைக்கு வலிமை கொடுத்தது நீயோ? அதன் கழுத்தை பிடரியால் உடுத்தியது நீயோ? அதனை தத்து கிளி போல் தாவ செய்வது நீயோ? அதன் செருக்குமிகு கனைப்பு நடுங்க வைத்திடுமே. அது மண்ணை பறிக்கும், தன் வலிமையில் மகிழும் போர்க்களத்தை சந்திக்க புறப்பட்டு செல்லும். அது அச்சத்தை எள்ளி நகையாடும், அசையாது. வாள்முனை கண்டு பின்வாங்காது. அதன் மேல் அம்பரா தூணி கலகலக்கும், ஈட்டியும் வேலும் பளபளக்கும். அது துள்ளும், பொங்கி எழும், மண்ணை விழுங்கும். ஊதுகொம்பு ஓசையில் ஓய்ந்து நிற்காது. எக்காளம் முழங்கும் போதெல்லாம் ஐ என்னும். தளபதிகளின் இடி முழக்கத்தையும் இரைச்சலையும் அப்பால் போரினையும் இப்பாலே மோப்பம் பிடிக்கும். உன் அறிவினாலா வல்லூறு பாய்ந்து இறங்குகின்றது, தெற்கு நோக்கி இறக்கையை விரிக்கின்றது?
உனது கட்டளையாலா கழுகு பறந்து ஏறுகின்றது? உயர்ந்த இடத்தில் தன் உறைவிடத்தை கட்டுகின்றது. பாறை உச்சியில் கூடுகட்டி தங்குகின்றது. செங்குத்து பாறையை அரணாக கொண்டுள்ளது. அங்கிருந்தே அது கூர்ந்து இரையை பார்க்கும். தொலையிலிருந்தே அதன் கண்கள் அதை காணும். குருதியை உறிஞ்சும் அதன் குஞ்சுகள். எங்கே பிணமுண்டோ அங்கே அது இருக்கும்.